Hi friends, welcome to Tamil Line Story. நம்ம இன்றைக்கி ஆன்மீக பதிவில் ஒரு முக்கியமான பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாவம் செய்யாத மனிதர்களே இந்த உலகத்தில் வந்து கிடையாது. அவங்க தெரிஞ்சு செய்கிற பாவம், தெரியாமல் செய்கிற பாவம்னு சொல்லி இரண்டு ப இரண்டு விதமாக வந்து பல விதங்களில் பல கோணங்களில் வந்து இருக்குது. இதற்கான மன்னிப்பும் இருக்குது, விமோச்சனமும் இருக்குது. ஆனால் இது பத்தாக்குறைக்கு நம்ம முற்பிறவியில் செஞ்ச பாவங்களும் அந்த அதற்கான வினைகளை வந்து கர்மாக்கள் என்று சொல்லுவாங்க. அந்த கர்ம வினைகளையும் நம்ம இந்த நிகழ் ஜென்மத்தில் வந்து நம்ம அனுபவிப்போம். இப்பேற்பட்ட எல்லா பாவங்கள், அதாவது நிகழ்காலத்தில் செய்கிற பாவங்களாக இருக்கட்டும், முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவமாக இருக்கட்டும், அதற்கான பாவங்களையும் புண்ணியங்களையும் நம்ம அனுபவிக்கிறது தான் நம்மளோட மனித வாழ்வு. அப்பேற்பட்ட மனித வாழ்வில் வந்து நிறைய கஷ்டங்கள் வருதுனாலும் நிறைய நன்மைகள் நடக்குதுனாலும் இது எல்லாமே நம்ம கர்ம வினைகள் பாவங்களின் அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து நடக்குது. சில பேர் வந்து பாவங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்க, புண்ணியத்தை தேடி வந்து அன்னதானம் செய்வாங்க. சரி, நம்ம செஞ்ச பாவத்தை கொஞ்சமாவது குறைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிகவும் நன்று தான். ஏன்னா சிற தானத்திலே சிறந்ததான அன்னதானம். ஒருவர் பசியை தீர்த்தால் பல கோடி பாவங்களை தீர்த்ததுக்கு சமம் அப்படிங்கிறது நூலில் வந்து சாஸ்திரங்களில் வந்து சொல்கிறாங்க. அப்படின்னும் போது ஒரு அன்னதானம் பண்ணும்போது நம்ம செஞ்ச பாவங்களில் வந்து முக்காவாசி குறையும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்டெல்லாம் செஞ்சு அந்த புண்ணியத்தை வந்து சம்பாதிப்பாங்க. சில பேர் அதில் பற்றி நாட்டமே இல்லாமல் செஞ்ச பாவம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்பேற்பட்ட செய்யும்போது வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் வரும்போது தான் நம்ம என்ன செஞ்சோமோ அப்படின்னு வாய் வார்த்தையாக சொல்லுவோம். நான் போன ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சனோ, இந்த ஜென்மத்தில் யாருக்கு என்ன தீங்கு செஞ்சனோ அப்படின்னு வரும். அப்பேற்பட்ட ஒரு கஷ்டங்கள் வரும்போது தான் நம்ம தப்பு செஞ்சதே நம்மளுக்கு வந்து தோணும். இதற்கு வந்து சிவபெருமானை வழிபட்டால் போதும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஆனால் சிவபெருமானுக்கு இந்த முறையில் பரிகாரம் செஞ்சு வழிபட்டால் நிச்சயம் நன்மைகள் கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள்களிலே வந்து அழிக்கக்கூடிய சக்தி கொண்டவர் தான் சிவபெருமான். ஏன் மனிதர்களை அழிக்கக்கூடியவரா? இல்லை, அவர் தீய சக்தி, தீய வினைகள், கர்ம வினைகள், பாவங்களை தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர் தான் சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமானை வந்து வழிபடும் போது நம்ம செய்த பாவங்கள், கர்ம வினைகள் குறையும் அப்படின்றது சொல்லப்படுது. அதாவது இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சிவா அப்படின்னு கூப்பிடும்போது சிவபெருமானை மட்டும் குறிக்கும். சிவா அப்படின்னு கூப்பிடும்போது சிவன், பார்வதி, அம்மை, அப்பன் இருவரையுமே அந்த இதை வந்து குறிக்கும். நம்மளோட முக் இருவரின் அருளை பெறணும் அப்படின்னா சிவா என்று தான் அழைச்சி நம்ம வந்து சிவபெருமானை வந்து வணங்க வேண்டும். ஏன்னா சக்தியும் சிவனும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான், அது போல தான் நம்மளும் சிவபெருமானை வணங்க வேண்டும். இப்போ எப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இதற்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு சின்ன பொருள்கள் தான். ஒன்றும் இல்லை, பச்சரிசி மாவு, சிவப்பு நிற பூக்கள், ஒரு நெய் தீபம், இவ்வளோ தான். இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வாரத்தில் திங்கக்கிழமை அதாவது திங்கக்கிழமை, வாரத்தில் திங்கக்கிழமை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவ ஆலயத்துக்கு போங்க. சிவபெருமான் சன்னிதானத்தில் முன்னாடி வந்து பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கோலம் போடுறீங்க. பச்சரிசி மாவில் கோலம் போடும்போது கோலம் போடும்போதே நீங்கள் சிவா சிவா என்று சொல்லிட்டு நீங்கள் கோலம் போடணும். அதுக்கப்புறம் சிவப்பு நிற பூக்கள், அரளி மாலையாக இருக்கட்டும், ரோஜா பூ மாலையாக இருக்கட்டும், ஆனால் சிவப்பு நிற பூக்களாக இருக்கணும். அந்த சிவப்பு நிற பூக்களை வந்து நீங்கள் வந்து மாலையாக தொடுத்து அந்த சிவபெருமானுக்கு வந்து சாற்றி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் நீங்கள் தெரிஞ்சு செய்கிறது பாவம், தெரியாமல் செய் செஞ்ச பாவம், அப்புறம் முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள், கர்ம வினைகள், இவை எல்லாம் எனக்கு மன்னித்து அருளும் அப்படின்ற மாதிரிக்கு நீங்கள் வந்து வேண்டுதலை வந்து நீங்கள் வைக்கணும். அந்த வேண்டுதலை வைக்கும்போது சிவபெருமான் வந்து நிச்சயமாக அந்த பாவங்கள், கர்ம வினைகளை குறைத்து விடுவார் அப்படிங்கிறது சாஸ்திரங்களில் நிச்சயமாக வழக்கத்தில் இருக்கிற இந்த பரிகார முறை தான். இதை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் செய்யுங்க. இப்படி செஞ்சு உங்களுக்கான பாவங்கள், அந்த நீங்கள் என்ன நினச்சி உங்களுக்கு என்னென்ன அந்த பிரச்சனைகள் இருக்குதோ அதை சொல்லி சிவபெருமானிடம் முறையிட்டால் நிச்சயமாக அந்த கஷ்டங்கள் எல்லாமே தீரும். இது திங்கக்கிழமை மட்டும்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. திங்க திங்கக்கிழமை செய்யலாம். அப்படி இல்லைன்னா பிரதோஷ நாட்களையும் செய்யலாம். அதாவது பிரதோஷ நாள் அன்னைக்கு நீங்கள் இதே போல் செஞ்சீங்கனாலும் நிச்சயம் நன்மைகள் உண்டாகும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் வந்து பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.